கோவிலை தொட வந்த போலீஸ் நடு வீதியில் நிற்க வைத்து பெண்கள் கேட்ட கேள்வி மொத்த சத்தமும் அடங்கியது. கோவிலில் தீபம் ஏற்ற வேண்டும் என தீர்ப்பு கொடுத்தால் அதை நிறைவேற்ற உனக்கு வலிக்குது, ஆனால் எங்களது கோவிலை தொட வருகிறீர்களா என பெண்கள் கேட்ட கேள்வியும் அதன் பின்னர் நடந்த விஷயத்தையும் தான் இப்போது T N news twenty four special ஸ்டோரியாக கவர் செய்திருக்கிறது. தேனி மாவட்டம் தப்புகுண்டு பகுதியில் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தப்புகுண்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கடந்த பல சந்ததிகளாக வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விரிவாக்க பணி மேற்கொள்வதாக கூறி கோவிலின் சுற்றுச்சுவர்களை கடந்த சில நாட்களுக்கு முன்பு இடித்துள்ளனர். மேலும் மின்கம்பங்கள் அமைப்பதற்கு கோவில் வளாகத்தில் உள்ள நூறாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அரச மரம் இடையூறாக இருப்பதாக கூறி மின்சாரத்துறையினர் மரத்தை அகற்ற முயற்சி செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் அந்த பகுதியில் சாலை விரிவாக்க பணி மற்றும் மரம் அகற்றும் பணி நிறுத்தப்பட்டது. போராட்டத்தின் போது பெண்கள் ஆவேசமாக, கோவிலுக்கு ஒன்று என்றால் எங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வோம், எப்போ பார்த்தாலும் கோவில் என்றால் இலக்காரமா போச்சு, பெரும் கோவில்களை சனாதனம் என பேசுகிறீர்கள், சிறு தெய்வ வழிபாடுதான் தமிழர் வழிபாடு என பேசுகிறார்கள், ஆனால் இந்த கோவிலையும் இடிக்க உங்களுக்கு எப்படி தைரியம் வருகிறது? நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது தீபம் ஏற்ற வேண்டும் என, அதை செய்ய வழியில்லை, ஆனால் எங்கள் கோவிலை இடிக்க வருவது எந்த வகையில் நியாயம் என பெண்கள் ஆவேசமாக பேசியது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிரச் செய்திருக்கிறது. இந்த நிலையில் கோவில் சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டது குறித்து தேனி மாவட்ட இந்து மக்கள் கட்சி தொண்டரணி சார்பில் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்து கோவில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்திய நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்றுவதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து இந்து மக்கள் கட்சி ஐயப்பன் என்பவர் கூறும்போது, சாலை விரிவாக்க பணி என்ற பெயரில் நெடுஞ்சாலைத்துறையினர் எந்த அறிவிப்பும் இன்றி கோவிலின் சுற்றுச்சுவரை இடித்துள்ளனர். பொதுமக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்றும் பணியை நிறுத்தி மக்கள் வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். கோவில் மற்றும் அரச மரத்தை அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் முடிவு எடுத்தால் tamilnadu முழுவதும் உள்ள இந்து இயக்க தலைவர்கள் மற்றும் அப்பகுதி மக்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் சூழல் உருவாகும் என்று தெரிவித்திருக்கிறார். T N news twenty four நேரடியாக களத்தில் நிற்கிறது. இதேபோல உங்களது பகுதியில் நடைபெறும் கோவில் குறித்த விஷயமோ அல்லது கலாச்சார ரீதியான பிரச்சனை என்றால் உடனடியாக ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஒன்பது இரண்டு ஆறு ஐந்து என்ற எண்ணிற்கு விவரங்களை அனுப்புங்கள்.
நாங்களும் கத்தி வச்சு அறுத்து விடுவோம். கருணை.
கத்தியா இல்ல சீமந்த ஊதி கொளுத்தவா? நாங்களா கொளுத்திக்கிறோமா? சாமி வந்து எடுத்து யாரு சொன்னது? அதிகாரத்தை கொடுத்தது யாரு?
மோசடி பண்றியா, இடத்த க- இது பண்றியா, அவனை பிடிக்காம இது தெய்வத்தை வந்து எடுத்து
நாங்க வந்து இப்ப கத்தியா வச்சு குத்தவா இல்ல இதை விட்டு போறீங்களா? மரத்தை எடுக்கிறது இங்க என்ன சோழிய?
மரத்தெல்லாம் எடுக்க விட மாட்டான்.
நாங்களா கருத்தா எடுத்துக்கிறோமா? இது பூரா நாங்க
இல்ல, இது நான் என்ன சொல்றேன், அரசாங்கமா இருக்கட்டும் தனியாரா இருக்கட்டும், கோயில் இடிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு?
ஆமா சார், சாமிக்கு சாதகமா செய்யணும்ன்றக்காக போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ, இடத்த கூட போட்டு முடியாதான்.
ஏம்மா இது ஐவிஎஸ் காரங்களை வச்சு பேசுவோம்மா. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இன்னும் நடக்கல, போங்க.
இல்ல சார், ஐவசி கோயில்
ஐவசிக்காரன் வரட்டு.
ஏம்மா ஒண்ணும் இல்லம்மா, இப்போ பேச்சுவார்த்தை நடக்குதுன்ட்டாங்க, சரின்ட்டாங்க. என்ன ஒண்ணு இல்லை, வர சொல்லி அவங்ககிட்ட கே- பெரியவர்கிட்ட கேட்டுக்க போங்க.
நீங்க வாங்க, அங்க வாங்க. அண்டி போறாங்க கிடக்கு, வாங்க.
இல்ல, நம்ம இங்க இருந்து
இப்படி போட்டா அப்படி போட்டா அப்புறம் அப்படி போட்டா.
வர சொல்லிட்டு சொல்றோம்.
இல்லையா, நான் கேட்கிறேன்.
அப்புறம் எங்களை மீறி போறீங்கன்னு என்ன அர்த்தம்? நாங்க தான் வர சொல்லி கேள்வி கேட்கிறோம்.
இல்லையா, உங்களை மீறி எல்லாம் போல ஐயா, உங்களை மீறி.
அண்ணே அண்ணே பார்த்து சொல்லுங்க, இங்கிட்டு பேசாதீங்க.
பிடிக்கும். ஆ, பிடிக்கும். போதும், டக்குன்னு பேட்டி முடிச்சுக்கிறேன். வச்சுட்டு சரவணா.